தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்காருங்க, இறந்தவருடைய படத்தை கிழக்கு நோக்கி வைக்கலாங்களா, வச்சா இருந்தால் பாதிப்புகள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த திசை நோக்கி வைக்கலாங்க, வடக்கு வைப்பது சிறப்பாகும். அதான் நம்ம வீட்டில் அவங்களுடைய பார்வைகள் நம்ம வெளியே போகும்போதோ வரும்போதோ அவங்களுடைய பார்வை இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல மறைச்சி அந்த மாதிரி வைக்கலாங்க. இல்லை அந்த இப்போ ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளயபட்ச அமாவாசை, இல்லை அவங்களுடைய இறந்த நாட்கள் அந்த மாதிரி நினைவு நாட்கள் அந்த மாதிரி நாட்களை அந்த படத்தை எடுத்து வச்சு கும்பிடலாங்க. அமாவாசை நாட்களுக்கு அந்த மாதிரியும் வழிபாடு வச்சுக்கலாங்க. பொதுவாக அவங்கள பார்த்துட்டு போகும்போது காரியங்களை தடைகளை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது துர்மரணங்கள், அதாவது ஜுருக்கிட்டு சாகிறது, மருந்து குடி சாகிறதுங்க, விபத்தில் சாக இருப்பது, காரணம் இல்லாமல் சாகுவது, இது போன்ற இறப்புகள் உங்கள் குடும்பத்தில் யாராவது இறந்திருந்தால் அந்த அகால மரணம் அடைந்தவர்களுடைய போட்டாக்களை கண்டிப்பாக வைத்து வ- வழிபாடுகள் செய்யக்கூடாதுங்க. அந்த அகால மரணம் அடைந்தவருடைய போட்டோ வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் பிரச்சனைகளாக உ- தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். பண கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத நிலைகள், குடும்பத்தில் சந்தோஷமற்ற நிலைகள், இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே தாங்க இருக்கும். அதனால் அகால மரணம் அடைந்தவங்களை போட்டாவை எந்த திசை நோக்கியும் வைக்கக்கூடாதுங்க. ஸோ ஆண்டு அனுபவிச்சு இருந்தவங்கள வடக்கு திசை நோக்கி வச்சுக்கலாங்க, ஒன்றும் பாதகம் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.